Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் pm கிஷான் திட்ட பயனாளர்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது இப்போ விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதியே இந்த pm கிஷான் திட்டத்துடைய இந்த 20வது தவணை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ ஏமாற்றமே வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சுது. ஸோ அதை தொடர்ந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இன்று வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புங்கிறது இந்த 20வது தவணை குறித்து மத்திய அரசுலேருந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தாமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த பலவிதமான செய்திகளும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் எப்போதான் இந்த 20வது தவணை வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் ஆர்வம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்க்க போனோம்னா இந்த 20வது தவணைங்கிறது இந்த மாதம் வருமா இல்லை அடுத்த மாதம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல்களை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. தேதியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்களும் கொண்டு வந்திருக்கிறதாவும் ஒரு சில தகவல்கள் இப்போ பரவலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ 19 தவணைகள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக விவசாயிகளுக்கு அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வரவு வைக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து 20வது தவணையும் இந்த ஜூன் மாதத்தில் வந்துடும். அதாவது ஜூன் 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணை வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமையில ஸோ இந்த 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரவு வைக்கப்படலை. அதை தொடர்ந்து எப்போ இந்த 20வது தவணை வழங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம் மத்திய அரசுலேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிடாமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து எப்போதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஸோ இந்த வாரம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஜூலை முதல் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணை வழங்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின முழுமையான அறிவிப்புங்கிறது நம்ம மத்திய அரசுலேருந்து தெரியப்படுத்துகிற மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்போ வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த 20வது தவணையை நம்ம பிரதமர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்க போறதாகவும் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பிரதமர் அவர்கள் இந்த 20வது தவணையை எப்போ வழங்க போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ குறிப்பாக வந்து இந்த வாரம் இறுதிக்குள்ள அப்படி இல்லைன்னா ஜூலை முதல் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 20வது தவணை வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்திருக்குது. அதை தொடர்ந்து வேற ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் அது உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.